நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் உங்களை ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி ஒரு சமையல் பகுதிக்கு வரவேற்கிறேன். ஆக்சுவலாக ஒரு பெரிய கேப்பு, நான் என் பொண்ணு என் தம்பி ஒய்ஃபு எல்லாம் சேர்ந்து போட்டோம்ல, அதுக்கப்புறம் நாங்கள் போட முடியல, பல சூழ்நிலைகள் காரணம். அதனால சரி இன்றைக்கி போடலான்னு. அதுலேயும் நிறைய இந்த கமெண்ட்ஸில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் வந்து இந்த ஷார்ட்ஸ் மட்டும் போட்டிருந்தேன். அந்த ஷார்ட்ஸில் வந்து ஒரு நேயர் வந்து தொடர்ந்து ஒரு 2-3 தடவை என்னை கேட்டிருந்தாங்க, நீங்கள் முந்தி வந்து சாஸ் போட்டு சப்பாத்திக்கு ஒரு சைட் டிஷ் பண்ணுவீங்க, அது செஞ்சே காமிக்க மாட்டேங்கிறீங்க, எத்தனை தடவை நான் உங்களை கேட்டுட்டேன் அப்படின்னு கொஞ்சம் அலுப்பாகவே எழுதியிருந்தாங்க. நியாயம்தான், ஏன்னா எத்தனை தடவை கேட்டிருக்காங்க அவங்க, எனக்கு அந்த சமயத்தில் செய்ய முடியல, அவங்க பேர் மறந்துட்டேன், மன்னிக்கணும். அதுக்கப்புறம் சரி அதை இன்னைக்கு செஞ்சு காமிக்கலாம் அப்படின்னு எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா காய்கறி வந்து கொஞ்சம் இது வச்சுருக்கேன், காலிஃப்ளவர் சும்மா ஒரு கொதி விட்டு எடுத்திருக்கேன், கேரட்டை வேக வச்சு எடுத்திருக்கேன், குடமிளகா 2 கலர் இருந்து அதனால எடுத்துக்கிட்டேன், ஒரே கலர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. பன்னீர் கொஞ்சம், அதுக்கப்புறம் இந்த சாஸ் வந்து நான் இன்னைக்கு டொமேட்டோ சாஸ் எடுத்திருக்கேன். இதே உங்களுக்கு வந்து டொமேட்டோ சாஸ் இல்லை வீட்டில், அப்படி இல்லைன்னா சில்லி கார்லிக் எல்லாம் இருக்கும், அந்த மாதிரி எது உங்ககிட்ட இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு இதுதான் அப்படின்னு கிடையாது. இப்போ இந்த சாஸ் வந்து இப்போ எனக்கு நான் எடுத்திருக்கிறது இன்னைக்கு டொமேட்டோ சாஸ், அதனால நம்ம வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துப்போம். இது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் வந்து சில்லி கார்லிக் சாஸ் அந்த மாதிரிலாம் கிடச்சதுன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் வச்சுருக்கீங்கன்னா இந்த தக்காளி சாஸ் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு இனிப்பு பிடிக்கும் அப்படின்னா புளிப்பும் பிடிக்கும்னா வேணா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மற்றபடி இந்த சில்லி கார்லிக் சாஸே நீங்கள் ஃபுல்லாக போட்டுட்டீங்கன்னா மிளகாத்தூள்லாம் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ சட்டுன்னு காய்கறி மட்டும் இந்த அழகாக சதுர சதுரமாக வெட்டி வச்சுக்கணும். அது ஒன்று தான் இதில் முக்கியமாக பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், ஃப்ரைட் ரைஸுக்கு தொட்டுக்கலாம், எல்லாம். குறிப்பாக குழந்தைங்களுக்கு மெயினாக அது ரொம்ப பிடிக்கும். என்னென்னா அதில் ஒரு மைல்டான இனிப்பு புளிப்பு எல்லாம் கலந்துருக்கும், குழந்தைங்களுக்கு பிடிக்கும். அதே சமயம் சட்டுன்னு பண்ணிடலாம். ஒரு கெஸ்ட்டு வராங்க, இல்லை சப்பாத்திக்கு வேறு எதுவும் இல்லை பண்ணால் ஒரு வித்தியாசமான சைட் டிஷ் ரொம்ப நல்லாயிருக்கும். இது பூரிக்கும் நல்லாயிருக்கும். பட் மற்றபடி நம்மளோட தோசைக்கு சேர்க்கலாம், இது நல்லா இருக்காது. இது வந்து நம்ம உடனே கிளறி அப்படி பண்ணுறதுனால நான் என்ன பண்ணேன், காய்கறியை மட்டும் நம்ம என்ன போடுறோமோ இந்த காலிஃப்ளவரு, கேரட் இதெல்லாம் வந்து கேரட் ஆக்சுவலாக டக்குன்னு வேகாது, உருளைக்கிழங்கு இதெல்லாம் மட்டும் ஒரு சும்மா ஒரு வேக்காடு விட்டு வச்சுக்கணும். ஒரு முக்கால் வேக்காடு இருந்தால் போதும். ஏன்னா நம்ம பெரட்டும் போது வேறு மீதி வெந்துடும். அந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு வந்து நான் ஏறக்குறைய ஒரு சின்ன உருளைக்கிழங்கு ஒன்று, ஒரு சின்னதாக ஒரு கேரட்டு, இப்போ வர நல்ல பெரிய சைஸ் காலிஃப்ளவரில் ஒரு 4ல் ஒரு பாகம் தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பாதி சிகப்பு குடமிளகா, சின்னதாக ஒரு பச்சை குடமிளகா, அப்புறம் ஒரு 100 கிராம் பன்னீர். இதுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய வெங்காயத்தில் ஒரு வெங்காயம், எண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். பூண்டு அதே மாதிரி நான் இன்னைக்கு போட்டிருக்கேன். பூண்டு மட்டும் ஆப்ஷன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். பட் பூண்டு போட்டால் அதுக்குரிய ஃப்ளேவர் நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பூண்டும் நான் வந்து இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 7-8 பல்லு பூண்டு இருந்தால் போதும். வெங்காயத்தை இந்த மாதிரி நறுக்கிக்கங்க, சதுரம் சதுரமாக நறுக்கிக்கங்க, அவ்வளோதான். இப்போ இதில் போட்டுடலாம். இது லேசாக கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிருச்சு. மேக்ஸிமம் போனால் நான் ஒரு நிமிஷம் இல்லை 1.5 நிமிஷம் வதக்கியிருப்பேன், அவ்வளோதான். ரொம்ப வதங்கணும்னு இல்லை. இப்போ இதில் குடமிளகாய் சேர்த்துடலாம். இதுவும் வந்து ரொம்ப அப்படியே வெந்து வதங்கிடக்கூடாது, அந்த கிறிஸ்பியாக இருக்கணும், மாதிரி க்ரன்ச்சியாக சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நறுக்குன்னு இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுக்கு லேசாக உப்பு போட்டுடலாம். இதுக்கு தகுந்த மாதிரி மட்டும் உப்பு போடுங்க. ஏன்னா நம்ம சாஸில் உப்பு இருக்கும், காய் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துருக்கோம். அதனால ஜஸ்ட் ஒரு மேபி ஒரு அரை ஸ்பூனை விட கம்மியாகவே எடுத்துக்கலாம். இப்போ இது வதங்கும் போதே, இப்போ போட்டு ஒரு 30 செகண்டுக்கு இருக்கும். வதங்கும் போதே நம்ம ஏற்கனவே வேக வச்ச காலிஃப்ளவர், கேரட்டு, உருளைக்கிழங்கு, இது ஒன்று தான் வேக வைக்கிற வேலை நமக்கு. மற்றபடி எதுவுமே வேக வச்சு அப்படிலாம் எதுவும் கிடையாது. இதில் பன்னீர், இதில் கொஞ்சம் மிளகாத்தூள், நமக்கு காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள். ஏன்னா இந்த டொமேட்டோ சாஸ்ல மிளகாத்தூள் இருக்காது. ஆக்சுவலாக இந்த டொமேட்டோ சாஸே நான் வந்து நம்மளோட சேனலில் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன், வீட்டில் பண்ணுறது எப்படின்னு. ஏன்னா ஈஸியாக பண்ணிக்கலாம் பொறுமை இருந்தால். ஆக்சுவலாக இது வந்து அரைச்சி கொதிக்க வைக்கிறது மட்டும்தான் நமக்கு டைம், மற்றபடி பெரிய இது கிடையாது. லேசாக மிளகாத்தூள், இது கொஞ்சம் காரமான மிளகாத்தூள், அதனால் நான் சின்ன கரண்டி ஸோ கொஞ்சமாக தான் போட்டுக்கிறேன். நீங்கள் அந்த சாஸ்லாம் போட்டுட்டு தேவைப்பட்டால் அதுக்கப்புறமா நம்ம திரும்ப உப்பு சேர்த்துக்கலாம். இது சீக்கிரம் ரெடி ஆகிடும். அது எப்படி அந்த நேயர் பார்த்தாங்கன்னு தெரில, எனக்கு அது ஞாபகம் இல்லை. ஏன்னா நம்மளோட சேனலில் நான் இன்னும் பண்ணலை. முந்தி வந்து மங்கையர் சாய்ஸ்லேயோ இல்லை ஜெயா டிவிலையோ பண்ணியிருக்கலாம். அது ஒருவேளை அதை பார்த்தது வந்து என்கிட்ட கேட்டே இருக்காங்க, ஆமாம் ஜெயா டிவின்னு நினைக்கிறேன் அவங்க மென்ஷன் பண்ணது. நாங்கள் பார்த்துட்டே இருந்தோம், நீங்கள் அதை காமிக்க மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் 2-3 தடவை கேட்டதுக்கப்புறம் அவங்களே கொஞ்சம் கோவம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். சாரிம்மா, நீங்கள் யாருன்னு தெரியாது எனக்கு, ஆனால் நீங்கள் கேட்டதுக்கு ஏற்ப இப்போ நம்ம பண்ணி காமிச்சிடுறேன். இப்போ வந்து நம்ம இந்த சாஸை ஊற்றிக்கலாம்.
சில்லி கார்லிக் சாஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல காரம், இனிப்பு, புளிப்பு எல்லாம் இருக்கும். அது ரொம்ப நல்லா இருக்கும். இன்னைக்கு அது என்கிட்ட இல்லைங்கிறதுனால இது இன்னைக்கு சேர்க்கிறோம். பட் இதுவும் யூஸ்வலாக முதல்லலாம் இந்த பண்ணக்கூடிய நேரில் அப்போல்லாம் பண்ணும்போது வந்து இந்த சில்லி கார்லிக் சாஸ்லாம் கிடையாது. டொமேட்டோ சாஸும் டொமேட்டோ கெச்சப் தான். ஸோ நான் வந்து இதை யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கேன். அப்புறம் தான் கொஞ்சம் மாற்றிக்கிட்டோம். இப்போ இந்த சாஸ் இப்போ தீயை கொஞ்சம் குறைச்சிடுங்க. தீயை கொஞ்சம் நல்லா குறைச்சிட்டு எல்லாத்தையும் பரவலாக படுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு 2 மேக்ஸிமம் போனால் ஒரு 30-40 செகண்ட் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்துக்கலாம். தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு மூடி வச்சிடுங்க. அவ்வளோதான். ஒரு கொஞ்சம் நான் ஒரு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு நிமிஷம் வச்சுருந்தேன் அப்படியே. ஏன்னா அந்த கொஞ்சம் அந்த இனிப்பு காரமெல்லாம் அந்த சாரணம் இல்லையா, அவ்வளோதான். இப்போ இது ரெடி. இது ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இது ரெடி ஆயாச்சு. நம்ம அந்த சாஸோட அளவு நான் சொல்லலை இல்லையா, நம்ம போட்டிருக்க அந்த அரை சிகப்பு காலிஃப்ளவர், சாரி குடமிளகா, ஒரு 4ல் ஒரு பாகம் காலிஃப்ளவரு, ஒரு கேரட்டு, சின்னதாக ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு வெங்காயம், 4-5 பல்லு பூண்டு, அதோட கூட ஒரு சின்ன இது பச்சை குடமிளகா, இது எல்லாத்துக்கும் நல்ல ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாஸ் தேவைப்படும் நமக்கு. சில்லி கார்லிக் சாஸ் போட்டிங்கன்னா ஒரு துளி குறைச்சி போட்டுக்கோங்க, ஏன்னா அது காரம் ஜாஸ்தி. அதே மாதிரி இது வந்து அந்த பத்தலைன்னு வச்சுக்கோங்க, திரும்ப நீங்கள் சாஸை ஊற்றிக்கலாம். நீங்கள் ஊற்றிருக்கிறது பத்தலைன்னா திரும்ப ஊற்றிக்கலாம், அதில் ஒரு சௌகரியம் அதில். ஸோ சட்பட்டுன்னு நினச்சா மாதிரி உங்களுக்கு டக் டக்குன்னு அதை பண்ணிடலாம். ஒரு ஈஸியாக நான் முன்னே டக்குன்னு சொன்னோன்னா அந்த காய்கறியை மட்டும் வேக வைக்கிறது தான். மற்றபடி ஒரு 2-3 நிமிஷத்தை அதை பரட்டி எடுத்துடலாம். ஈஸியாக இருக்கும். சப்பாத்திக்கு நல்ல ஒரு சைட் டிஷ், பூரிக்கு நல்ல சைட் டிஷ், அதோட கூட ஃப்ரைட் ரைஸ் அதுக்கும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்து சொல்லுங்கள். கேட்ட நேயருக்கு நன்றி, ஏன்னா ஞாபகப்படுத்தி நான் திரும்ப பண்ணக்கூடியதில்லை. அதே மாதிரி மற்ற நேயர்களுக்கு, குறிப்பாக பேச்சுலர்ஸ், ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு, ஆஃபீஸ்க்கெலாம் பேக் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே இது ஒரு நல்ல சௌகரியமான ஒரு விஷயம். அதனால் செஞ்சு காமிச்சிருக்கேன். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.